உங்கள் முதலீடு முதிர்ச்சியடைந்தால் அதை மறு முதலீடு செய்வதா அல்லது பணத்தை திரும்பப் பெறுவதா என்ற குழப்பம் பலருக்கும் இருக்கும். எது சிறந்த பலனை தரும் என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். நிலையான வைப்பு தொகை, சேமிப்பு பத்திரங்கள் போன்ற முதலீடுகள் முதிர்ச்சியடையும் போது மறு முதலீடு செய்வதா அல்லது திரும்பப் பெறுவதா என்ற கேள்வி எழும். சரியான முடிவெடுக்க சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். முடிவெடுப்பதற்கு முன் கவனிக்க வேண்டிய விஷயங்களில் முதலாவதாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய நிதி இலக்குகளை பொறுத்து முடிவெடுத்தல். உதாரணத்திற்கு, உங்கள் தற்போதைய நிதி இலக்குகளை மதிப்பீடு செய்யுங்கள். நீண்ட கால வளர்ச்சியா அல்லது உடனடி வருமானமா என்பதை தீர்மானியுங்கள். தற்போதைய முதலீட்டு வாய்ப்புகளை ஆய்வு செய்து சிறந்த வாய்ப்புகள் உள்ளதா என பாருங்கள். இரண்டாவது, பங்கு சந்தை நிகழ்வுகளை கவனித்தல். உதாரணத்திற்கு, பொருளாதார நிலை, விலைவாசி, சந்தை நிலவரங்களை பகுப்பாய்வு செய்யுங்கள். வட்டி விகிதங்கள், பணவீக்கம், சந்தையின் ஸ்திரத்தன்மையை கவனியுங்கள். இதன் மூலம் மறு முதலீடு செய்வதா அல்லது பணத்தை தக்க வைப்பதா என்பதை தீர்மானிக்கலாம். மூன்றாவது, சந்தையில் நிகழும் ஆபத்தான சந்தையின் இயல்பினை சகித்து கொள்ளுதல் அவசியம். உதாரணத்திற்கு, சந்தை சார்ந்த முதலீடுகள் ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டவை என்பதை உணருங்கள். தற்போதைய பங்குச் சந்தை நிலவரங்கள் சாதகமாக உள்ளதா என கவனியுங்கள். மீண்டும் ரிஸ்க் எடுக்க தயாராக உள்ளீர்களா என சிந்தியுங்கள். நான்காவது, நீங்கள் முதலீட்டு பணத்தை திரும்பப் பெறும்பொழுது எவ்வளவு வரி செலுத்த வேண்டியிருக்கும் என்பதை கவனித்தல் அவசியம். உதாரணத்திற்கு, திரும்பப் பெறுவதால் கூடுதல் வரி செலுத்த வேண்டுமா என பாருங்கள். மறுமுதலீட்டின் வரிச் சலுகைகளை மதிப்பீடு செய்யுங்கள். உங்களுக்கு வரிச்சலுகை தேவையா என சிந்தியுங்கள். ஐந்தாவது, கடினமாக உழைத்து முதலீடு செய்த பணம் முதிர்ச்சியடைந்த பின்பு அனைத்தையும் திரும்ப பெறுதல் சரியான முடிவாக இருக்க வாய்ப்பில்லை. முதிர்ச்சியடைந்த பணத்தை தேவைக்கு நாம் எடுத்துக்கொண்டு மீதியுள்ள பணத்தை நல்ல வருமானத்தை பெற்றுத்தரும் முதலீட்டு திட்டங்களில் முதலீடு செய்ய வாய்ப்புள்ளதா என பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு, பரஸ்பர நிதிகள், பங்குகள், ரியல் எஸ்டேட், அரசு திட்டங்கள் என முதலீடுகளை பன்முகப்படுத்துங்கள். ஆறாவது, உங்களுடைய பணம் முதிர்ச்சியடைந்த பின்பு உங்கள் நிதி இலக்குகளை மதிப்பீடு செய்வது அவசியம். உங்களுடைய இலக்குகள் மாறியிருந்தால் முதலீட்டு திட்டங்களை சரி செய்யுங்கள். ஏழாவது, எமர்ஜென்சி ஃபண்ட் என சொல்லப்படும் அவசரகால நிதியை ஒதுக்குவது அவசியம். அவசரகால நிதி இல்லை என்றால் முதிர்ச்சியடைந்த நிதியில் ஒரு பகுதியை ஒதுக்குங்கள். எட்டாவது, உங்களுடைய கடன்களை திருப்பி செலுத்துங்கள். அதிக வட்டியுடன் உள்ள கடன்கள் இருந்தால் முதிர்ச்சியடைந்த நிதியிலிருந்து திருப்பி செலுத்துங்கள். இந்த எட்டு காரணிகளையும் மனதில் வைத்து உங்களுடைய நிதி சூழலுக்கு ஏற்றவாறு முடிவெடுத்தால் உங்களால் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும் என்பது எனது நம்பிக்கை.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.